உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பழனி அருகே உள்ள காளிப்பட்டியில் உள்ள செங்குளம் என்ற குளத்தில் தொல்லியல் ஆய்வாளர்கள் மேற்கொண்ட ஆய்வில் கிடைத்த தகவல் என்ன என்பதை பற்றி விளக்குகிறார் தொல்லியல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய வெ.நாராயணமூர்த்தி அவர்கள்.
பழனிக்கு பக்கத்தில் காளிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் செங்குளம்னு ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தில் நம்ம வந்து ஒரு தொல்லியல் ஆய்வு வந்து மேற்கொண்டோம். இந்த தொல்லியல் ஆய்வு மேற்கொள்கிறதுக்கு உதவியாக ஆய்க்குடி சேர்ந்த நம்ம சகோதரர்கள் பாக்கியராஜ், பழனிசாமி, காமராஜ் இவங்கெல்லாம் உதவுனாங்க. நண்பர்கள் துளசி, சாமிநாதன் இவங்கெல்லாம் வந்து இந்த ஆய்வுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. இந்த குளத்துக்குள்ளே வந்து ஒரு தூம்பு ஒன்று கிடக்குது, அதாவது மதகு. அதில் வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று நமக்கு வந்து கிடச்சிது. இந்த கல்வெட்டு வந்து மொத்தம் 11 வரிகளில் வந்து எழுதப்பட்டிருக்குது. கல்வெட்டு எழுதின காலம் வந்து நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டு. மொத்தம் 11 வரிகளில் வந்து இந்த கல்வெட்டு வந்து எழுதியிருக்கிறாங்க. அதாவது சித்தார்த்தி ஆண்டு ஆடி மாதம் 30ஆம் தேதி பசுவ குடும்பனுடைய மகன் பசுவ குடும்பன் அப்படிங்கிறவர் வந்து குளம் வெட்டி மதகு அமைத்து கொடுத்தார் அப்படிங்கிற செய்தி வந்து 11 வரிகளில் இந்த கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டை பொறிச்ச பசுவ குடும்பனும் அவருடைய மனைவியும் வந்து பக்கத்து தூணில் வந்து சிற்பமாக வந்து வடித்து வச்சுருக்கிறாங்க. இந்த கல்வெட்டு பொறித்து மதகு அமைச்சு கொடுத்து குளம் வெட்டின அந்த பசுவ குடும்பனுடைய அப்பா பேரும் பசுவ குடும்பன் தான். ஆனால் அந்த கல்வெட்டில் வருது பசுவ குடும்பனுடைய மகன் பசுவ குடும்பன் அப்படின்னு தான் அந்த கல்வெட்டில் வந்து இருக்குது. கல்வெட்டில் வந்து பசுவ குடும்பனை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அவருடைய பக்கத்தில் இருக்கிற அந்த பெண் சிற்பம் அது வந்து அவருடைய மனைவின்னு சொல்லி உள்ளூர்வாசிகள் வந்து சொல்கிறாங்க. அது வந்து அதுக்கு பேர் வந்து மஞ்சம்மாள்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பேர் மஞ்சம்மாள். அதனால் பசுவ குடும்பனும் அவருடைய மனைவி மஞ்சம்மாளும் அந்த குமிழி தூண்ணுடைய ஒரு தூணில் வந்து சிற்பமாக உடைச்சிருக்கிறாங்க. ஒரு தூணில் தான் இந்த 11 வரிகள் சேர்ந்த கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டை ஆராய்ஞ்ச போது ஏற்கனவே நம்ம கிபி 16ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னோம். அதை கால்குலேட் பண்ணி பார்த்தபோது அதை வந்து நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம். அது வந்து கிபி 1559ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்த கல்வெட்டு வெட்டியிருக்குங்கிறது வந்து புலப்படுது நமக்கு. ஸோ 16ஆம் நூற்றாண்டில் பசுவ குடும்பங்கிறவர் வந்து காளிப்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற அந்த செங்குளத்தில் ஒரு செங்குளத்தை அவர் தான் வெட்டியிருக்கார், அவர் தான் அமைச்சு கொடுத்துருக்காரு. அமைச்சு கொடுத்து மதகு அமைச்சு கொடுத்துருக்காரு. நீர்ப்பாசனத்துக்காக அந்த குளத்துக்குள்ளேயே மதகு அமைச்சு கொடுத்துருக்காரு. பக்கத்தில் இருக்கிற நல்லதங்கால் ஓடையிலிருந்து நீர் ஆதாரத்தை இவர் வந்து எடுத்திருக்காரு. அதை நம்ம வந்து அது பின்னாடி பார்ப்போம். அதில் ஸோ இந்த கல்வெட்டை பொறுத்த மட்டும் 11 வரிகளான கல்வெட்டு. இந்த கல்வெட்டை அமைச்சு கொடுத்தவர் வந்து பசுவ குடும்பனுடைய மகன் பசுவ குடும்பன், பசுவ குடும்பனுடைய மனைவி மஞ்சம்மாள் அந்த தூணில் இருக்கிறாங்க. இதுதான் இதனுடைய செய்தி. இதில் வந்து பசுவ குடும்பனுடைய அந்த இடது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மாதிரி ஒரு தண்டு மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து பெரும்பாலான இப்போ இளைய தலைமுறைகளுக்கு வந்து இந்த தண்டினுடைய அமைப்பு இது என்ன அப்படிங்கிறது தெரியாமல் போயிருக்கு. இதுக்கு வந்து நீர்க்கண்டின்னு பேர். கண்டி அப்படின்னா அளவுகோல், ஒரு முகத்தல் அளவுகோல், ஒரு அளக்கிற அளவுகோல் அது. கண்டி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து அதான் பொருள். நீர்க்கண்டினா நீரை அளக்குள்ள அளவுகோல். அதாவது நீர் எவ்வளவு ஆழம் இருக்குது, மதகுல வந்து எவ்வளவு ஆழம் இருக்குது, அந்த குளத்தில் வந்து எவ்வளோ ஆழம் இருக்குது, எவ்வளவு திறந்து விடலாம், எவ்வளவு திறந்து விடக்கூடாது, மழை காலங்களில் உடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாசன வசதிகள் பாசன தேவைகளுக்காக வந்து எவ்வளவு குளத்தில் இந்த தண்ணியை நிறச்சிருக்கலாம், எவ்வளவு வெளியே திறந்து விடலாம்ங்கிறத அளக்கிறதுக்கான அது தண்டு. அது அந்த தண்டிக்கு பேர் நீர்க்கண்டின்னு பேர். இந்த நீர்க்கண்டிங்கிறது ஏறக்குறைய இப்போ வந்து அந்த சொல் வந்து அருகி போயிடுச்சு, ஏறக்குறைய மறைஞ்சு போச்சுன்னே கூட சொல்லலாம். இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து அந்த நீர்க்கண்டிங்கிற சொல் எதை குறிக்கிறதுன்னு கூட தெரியாமல் அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா இந்த மதகு அமைச்சு கொடுக்கறது, இந்த குமிழி தூம்பு அமைச்சு கொடுக்குற இந்த பழக்கம் வந்து இப்போ வந்து இல்லை, அருகி போச்சு. இப்போ வந்து நீரிறைப்பு சாதனங்கள், மின் மோட்டார் அந்த மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு. அணை கட்டியிருக்காங்க. இப்போ வந்து அணை கட்டுற முறைகள் இதெல்லாம் வந்துருச்சு. அந்த அந்த காலத்தில் இந்த மதகு அமைச்சு கொடுக்குற இது அந்த பழக்கம் வந்து போயிருச்சு, இப்போ வந்து இல்லை. ஏற்கனவே சங்க காலத்துலேருந்தே இந்த பழக்கம் நமக்கு வந்து இருக்கிறது தெரிய வருது. ஏறக்குறைய இந்த பிரிட்டிஷ் பீரியடில் ஒரு 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியில் இந்த மாதிரி குமிழி தூம்பு அமைச்சு கொடுக்குற வழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. அது வந்து அருகி போயிடுச்சு. ஏற்கனவே சங்க காலத்துலேருந்தே நம்ம வந்து இந்த குமிழி தூம்பு அமைச்சு கொடுக்குற இதை வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். சோழர்கள் காலத்தில், பாண்டியர்கள் காலத்துலலாம் இந்த மாதிரி குமிழி தூம்பு விவசாயத்துக்காக அமைச்சு கொடுக்குற பழக்கம் வந்து நிறையா இருந்திருக்கு. தமிழகம் எங்கும் இருக்கிற குளங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குமிழி தூம்பு அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த குமிழி தூம்பு அமைப்பில் அந்த குமிழி தூம்புங்கிறது இப்போ நம்ம வந்து எதுக்கு இது வந்து பயன்படுதுன்னு பார்த்தோம்னா, அந்த குளத்தில் ஏறக்குறைய ஒரு மதகு இருக்குது இல்லைங்களா, அந்த மதகுலேருந்து ஒரு 10 மீட்டர் அல்லது 20 மீட்டர், அதிகபட்சம் 30 மீட்டர் தூரத்துக்குள்ளே இந்த அமைப்பை வந்து அமைப்பாங்க. இந்த குமிழி அப்படிங்கிற அமைப்பு வந்து அதுவும் இப்போ வந்து இளைய தலைமுறைக்கு வந்து இப்போ வந்து பெரும்பாலும் அது வந்து தெரியறதில்லை. அது அது நம்ம சொல்லணும். அதை வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு அதை அறிமுகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்க நம்ம 2 கல் தூண்கள் வந்து அமைப்பாங்க. இடைவெளி விட்டு 2 கல் தூண்கள் இருக்கும். நீளமாக ஒரு கல் தூண்கள் அமைப்பாங்க. அந்த கல் தூண்களுக்கு இடையில வந்து பட்டையாக ஒரு கல் பலகை போட்டிருப்பாங்க. கல் தூணுடைய மேல் பக்கம் குமிழி மாதிரி ஒரு குமிழி மாதிரி ஒன்று அமைப்பு ஒன்று இருக்கும். கீழ்ப்பக்கம் வந்து ஒரு தொட்டி இருக்கும். கல் தொட்டின்னு பேர் அது. அது வந்து கல் தொட்டி, அதில் தான் தண்ணி உள்ளுக்குள்ளே போகும், நீர் உள்ளுக்குள்ளே போகும். அந்த கல் தொட்டிக்குள்ள தண்ணி உள்ளுக்குள்ளே போய் குளம் நிறைஞ்ச பின்னாடி நீர், அது மாதிரி இந்த சேறு, செடி கொடி இதெல்லாம் அந்த கல் தொட்டிக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் அப்படியே ஒரு இடத்துல அது வந்து தேங்கிரும், அது தடைபட்டுரும். தூய்மையான நீர் போகிறதுக்கு ஒரு பக்கம் ஒரு துளை வச்சுருப்பாங்க. அந்த துளைக்கு நீரோடின்னு பேர். இந்த சேறு வந்து அடைக்கிறதுக்கு அடைச்சி அதிலிருந்து வெளியே அந்த சேறு எடுக்கிற அமைப்புக்கு பேர் சேரோடின்னு பேர். ஸோ இது வந்து சேரோடி, அது வந்து நீரோடி. சில இடங்கள்ல அந்த முழு குமிழி தூம்பவே சேரடி கட்டைன்னு கூட சொல்கிறாங்க. சில மாவட்டங்களில் அது மாதிரி கூட சொல்கிறாங்க. மழை பெய்து இந்த மாதிரி குளம் நிறைஞ்ச உடனே ஒரு சில சமயத்தில் நீர் வரத்து அதிகமாகி குளம் உடஞ்சி போயிடும். அல்லது கோடை காலங்களில் மற்ற பாசன வசதிகளுக்கு தேவைப்படுற காலத்தில் வந்து மதகு திறந்து விட வேண்டி இருக்கும். அந்த சமயத்தில் இந்த இந்த குமிழி தூம்பை வந்து திறந்து எடுப்பாங்க. இந்த குமிழி தூம்பை வந்து மேலாண்மை பண்ணுறவர், அதை வந்து நிர்வகிக்கிற பேருக்கு வந்து நீராணிக்கைன்னு பேர். சில இடங்களில் அவர் வந்து நீராணிக்கம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த நீராணிக்கம் நீராணிகைங்கிற வந்து பருவம் பார்க்குறவர், இந்த குளத்தினுடைய பருவம் பார்க்குறவர் அவர் தான் மழை காலங்களில் அல்லது இந்த மாதிரி கோடை காலங்களில் பாசன வசதிக்காக நீச்சல் அடிச்சுட்டு போவாங்க. குளத்துக்குள்ளே நீச்சல் அடிச்சுட்டு போய் இந்த குமிழி தூம்பில் இருக்கிற, நான் சொன்னேன் இல்லையா, 2 தூண் இருக்கும். 2 தூணுக்கு நடுவில் வந்து ஒரு பலகைகள் போட்டிருப்பாங்க. அந்த பலகைகள் நடுவில் வந்து ஓட்டை இருக்கும். அதில் கயிறு கட்டியோ அல்லது கம்பி கட்டியோ ஒரு உரல் மாதிரி, ஒரு கூம்பு வடி உரல் மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த கீழே இருக்கிற அந்த கல் தொட்டியில் வந்து பதிச்சிருப்பாங்க. அது வந்து நீரை அடைச்சிருக்கும். இவங்க மூச்சு பிடிச்சிட்டு போவாங்க. உள்ளுக்குள்ளே நீந்தி போய் மூச்சை அடைச்சிட்டு போய் உள்ளுக்குள்ளே உள்மூச்சிலேயே, அதாவது நீரில் மூழ்கி அந்த கட்டையை வந்து எடுத்து விடுவாங்க. அந்த இரும்பு குமிழி, அந்த உரல் மாதிரி இருக்கிற அந்த கூம்பு வடிவில் இருக்கிற அந்த கட்டையை மேலே எடுத்து விட்டாங்கன்னா தண்ணி அது வழியாக உள்ளுக்குள்ளே போகும். உள்ளுக்குள்ளே இந்த சேரோடு போகும். சேர் ஒரு பக்கம் போயிடும், செடி கொடியெல்லாம் ஒரு பக்கம் போயிடும். அந்த நீர் தொட்டிக்குள்ளே தூய்மையான நீர் போய் நேராக மதகு பக்கம் போய் வெளியே பாசனத்துக்காக போயிடும். இந்த குமிழி தூம்பில் இருந்து இந்த மதகுக்கு போகிறது வந்து ஒரு கால்னு ஒன்று ஏற்படுத்தியிருப்பாங்க. அது வாய்க்கால். அது வந்து நமக்கு மேலே கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாமல் உள் பக்கமாகவே மறைவாக இருக்குது. அந்த இது இருக்கும். நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத அமைப்பு அது. அது வந்து கால்னு சொல்லி பேர். அது இந்த குமிழி தூம்பிலிருந்து மதகுக்கு ஒரு 20-30 மீட்டர் தூரத்துக்கு வெளியே மதகு இருக்கும். குளத்தினுடைய கரையில் இருக்கிற மதகுக்கு வந்து இதை வந்து இதை அமைச்சு வச்சுருப்பாங்க. இதில் தான் அந்த தூய்மையான நீர் வந்து வெளியே போகும். இதுதான் அந்த குமிழி தூம்பினுடைய அமைப்பு. இந்த குமிழி தூம்பை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பேர் நீராணிக்கம் அல்லது நீராணிக்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க மழை காலத்தில் அல்லது பாசன வசதிக்கு தேவையான காலத்தில் நீரில் மூழ்கி போய் உள்நீச்சலே போவாங்க. உள்நீச்சலில் போய் மூச்சு பிடிச்சிட்டு உள்ள, இது ரொம்ப உயிருக்கு ஆபத்தான வேலை. இது அந்த வாலிப வயசில் அந்த மாதிரி திறமை இருக்கவங்க மட்டும் தான் பண்ண முடியும். அது மாதிரி பண்ணுவாங்க. அது பெரும்பாலும் குடும்பர்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி நீராணிக்கம் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கூட நம்ம பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல நீராணிக்கம்லாம் இன்னமும் இருக்கிறாங்க. நான் குமிழி தூம்பு அழிஞ்சு போச்சு. ஆனால் அந்த மதகை வந்து தண்ணி எடுக்கிற வேலையை வந்து அவங்க தான் பார்க்குறாங்க. அது வந்து அவங்க வந்து நீராணிக்கம் அல்லது வந்து நீராணிக்கை, அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி தான் அந்த நீராணிக்கை இன்னமும் அந்த பழக்கம் இருக்குது. இன்னமும் நீராணிக்கை இருக்கிறாங்க, இன்னும் வாழ்கிறாங்க. அவங்க கையில் வச்சுருக்கிற அந்த தண்டுக்கு பேர் தான் நீர்க்கண்டின்னு பேர். அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து நீரை எவ்வளவு அளவு இருக்குது, குளத்துக்குள்ளே எவ்வளோ அளவு இருக்குது, குமிழி தூம்பில் எவ்வளோ அளவு இது தேங்கி இருக்குது, எவ்வளோ இதை எடுத்து விடலாம் அல்லது எவ்வளோ எடுத்து விடக்கூடாது அப்படின்னு அளக்கிறதுக்கான அந்த கருவி அது. இந்த பசு குடும்பன் வந்து இடது கையில் அந்த நீர்க்கண்டியை வந்து வச்சுருக்காரு. அது மாதிரி இதை வந்து ஒரு வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பசு குடும்பன் வந்து ஒரு நீராணிக்கமாக இருந்தார், நீராணிக்கம் இருந்தாருங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. இந்த பசு குடும்பனை பற்றி உள்ளூரில் வந்து விசாரித்து பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பசு குடும்பன் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அவர் வந்து ஒரு ஒரு யானை வச்சு அவர் வந்து வளர்த்திக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பசு குடும்பன் வளர்த்தின யானை குடிக்கிற தண்ணி குடிக்கிறக்கான தொட்டி ஒன்று அமைச்சு வச்சுருக்கார், யானை தொட்டி. அதை வந்து பண்ணைன்னு பேர். நீர் தொட்டி, கால்நடைகள் வந்து நீர் அருந்துற நீர் குடிக்கிற தொட்டிக்கு பேர் பண்ணைன்னு பேர். அந்த பண்ணை வந்து நம்ம வந்து ஒரு தேடி போனோம். அது வந்து ஒரு பக்கத்தில் குடும்பன் தோட்டம் இருக்குது. அது வந்து குடும்பன் கிணறுன்னு வேறு சொல்கிறாங்க. அங்கே போய் அதை ஆய்வு செஞ்சு பார்த்தபோது அது ஒரு பெரியவர் சொன்னார், அது மாதிரி ஒரு நீர் தொட்டி ஒன்று அங்கே இருந்தது, அதில் கல்வெட்டெல்லாம் இருந்தது, இப்போ வந்து அது வந்து இல்லை, எங்கே இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னார். அடுத்த இதில் வந்து நாங்கள் ஒரு ஆய்வுக்காக அடுத்த வாரம் அல்லது அடுத்த ஒரு 10 நாளில் போகலாம்னு இருக்கோம். போய் அந்த பசு குடும்பனுடைய அந்த யானை நீர் அருந்தின தொட்டியை வந்து நம்ம வந்து பார்த்து நமக்கு வந்து காட்சிப்படுத்துவோம். அதை இந்த பசு குடும்பன் நீர் யானையை வந்து கட்டி வளர்த்திருக்காரு அப்படிங்கிற போது அவருடைய செல்வாக்கு புலப்படுது.
இவருடைய பசு குடும்பனுடைய ஒரு நண்பர் வந்து பக்கத்தில் இடையக்கோட்டையிலிருந்து அவருடைய நண்பர் இவரை பார்க்குறதுக்கு இடையக்கோட்டை ஜமீன்தார் அவர் வருவார்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பக்கத்தில் விருப்பாட்சிக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையப்பட்டினுடைய ஜமீன்தாரும் இந்த பசுவ குடும்பனை பார்க்குறதுக்கு வருவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க நீர் யானையில் வர்றபோது அந்த அவங்களோட யானையும் இந்த யானை தொட்டியில் வந்து நீர் அருந்திருக்கிறதாக உள்ளூர்வாசிகள் இன்னமும் அதை வந்து மறக்காமல் சொல்லியிருக்காங்க. 400 450 வருஷங்கள் கடந்த பின்னாடி கூட அந்த உள்ளூர்வாசிகள் வந்து அதை வந்து சொல்கிறாங்க. அந்த பசுப்பு குடும்பனுடைய உடலில் வந்து அணிகலன்கள் அதிகமாக இருக்குது. செல்வந்தர்னு சொல்லி காமிக்கிறதுக்கு இருக்குது. அவர் தோள் அணி இருக்குது, கையில் வந்து அந்த கழல் போட்டிருக்காரு, காலில் வீர கழலெல்லாம் அணிஞ்சிருக்காரு. மஞ்சம்மாள் வந்து தெய்வங்கள் அணிகிற அந்த அணிகலன்கள்லாம் போட்டிருக்காங்க. சரப்பளி கண்டிகை ஆரம் போட்டிருக்காங்க, காலில் தண்டை போட்டிருக்கிறாங்க, கையில் வளையல் அங்கி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் இருந்து அந்த குடும்பம் வந்து செல்வாக்கு அங்கே இருந்தது, அங்கே ஒரு வாழ்ந்த குடும்பங்கிறது தெரிய வருது. அந்த காலத்தில் தான் இவ்வளவு செல்வாக்காக வாழ்ந்தவங்க கூட தான் பெற்ற செல்வம் தனக்கே பயன்படாமல் பொதுநலனுக்கும் பயன்படணும்னு சொல்லி அந்த எண்ணத்தில் இவங்க வந்து இந்த பசுவ குடும்பம்னு ஒரு மனைவி வந்து ஒரு குளம் வெட்டி மதகமத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இவங்க வந்து பக்கத்தில் இந்த குளத்துக்கான நீராதாரத்தை வந்து நல்லதங்கால் ஓடைன்னு பக்கத்தில் ஒரு ஓடை ஓடுது. அந்த ஓடையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து வாய்க்கால் வெட்டியிருக்காங்க. வெட்டி கொண்டு வந்து தான் இந்த செங்குளத்திலிருந்து நிறச்சி இந்த குளத்தை நிறச்சி அங்கிருந்து தான் அமைச்சு கொடுத்த மதகு மூலமாக நீர்ப்பாசனத்துக்கு வந்து இந்த பசு குடும்பன் அந்த காலத்தில் ஒரு பொதுப்பணி பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னாடி வந்து பசுவ குடும்பனுடைய அந்த செல்வாக்கு, அவர் யானை வளர்த்தின அந்த யானை தொட்டி, அதில் இருந்த கல்வெட்டுகள், அதெல்லாமே வந்து அடுத்து ஒரு ஆய்வு பண்ணி அதை வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். நான்.
கிபி 16-ஆம் நூற்றாண்டில் பெரும் செல்வந்தர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த குடும்பனார்கள். நன்றி, நன்றி ஐயா.